வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த இடத்தோட ஏடு நம்பருக்கு ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குது. தார் ரோட் பேஸ்லேயே இருக்குதுங்க. பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. கரெக்டாக வந்து ஒரு ஐநூறு அடி தான் வருங்க. அங்கே தெரியுது பாருங்க, அதுதான் பஸ் ஸ்டாப்புங்க. பஸ் ஸ்டாப்லேருந்துங்க ஜஸ்ட்டு வந்துங்க ஒரு ஐநூறு அடியில் தான் வருங்க. நல்லா பெரிய சைஸ் தார் ரோடுங்க. கிட்டத்தட்ட நாற்பது அடிக்கு மேலேயே வரும். நம்ம பார்க்க வந்த பூமி இதுதானுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. நல்லா சவுண்டான காடுங்க. தார் ரோட் மேலேயே இருக்குது. நல்லா வாஸ்து படிங்க. ஜலமூலம் வந்துங்க இழுத்து இருக்குதுங்க. மொத்தம் வந்துங்க எண்பத்தி ஒன்பது சென்ட்டுங்க. எண்பத்தொம்பது சென்ட்டும் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா அவங்க வந்துங்க முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் ரேட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் அந்த பணம் தெரியுது வருங்க, அது வரைக்குமே வந்துடும். ஜலமூலம் இழுத்து மாதிரி வந்துடுங்க. ஜஸ்ட் வந்துங்க ஒரு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சென்ட் வந்துங்க ஜலமூலம் இழுத்த மாதிரி வரும். மீதி எல்லாமே வந்துங்க ஸ்கொயராக புட்டியாட்டம் வந்துடுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண் பூமிங்க. நல்ல விவசாயத்துக்கு ஏற்றதுங்க. இல்லைன்னா ஒரு ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கும் அருமையான இடங்க. நல்லா க கரெக்டாக ஒதுக்குப்புறமாக தனியாக இருக்குதுங்க. நல்ல ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையாக நடக்குது. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குதுனாங்க, திருப்பூர் மாவட்டங்க. திருப்பூர் மாவட்டத்தில் ஊத்துக்குளிங்க. ஊத்துக்குளியிலேருந்து வந்துங்க சென்னிமலை போகிற ரோட்டில் ஊத்துக்குளியிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வருங்க. சென்னிமலை போகிற ரோட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. இது மெயின் ரோட்லேருந்துங்க கட் ரோடு தார் ரோடுங்க. இது தாராளமாக வந்துங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம்.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.